ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். Luke chapter fifteen verse seventeen. The prodigal son, இளையகுமாரன். அவன் பன்றியின் தவிடை சாப்பிட ஆசையாயிருந்தான். அவனுக்கு புத்தி தெளிந்த போது, when he came to his sense, when he came to himself, yes, ஒரு உணர்வு. He came to himself. யார் அந்த உணர்வை தர முடியும்? யார் அந்த சென்ஸை தர முடியும்? உபாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு இப்படியாக சொல்லுகிறது, அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி, அவர்களுக்கு உணர்வில்லை. They are a nation without sense. அவர்கள் ஞானமடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்து கொண்டால் நலமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நாம் உணர்வடைய வேண்டும். இந்த உணர்வு எப்படி வரும்? யோபு முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம், ஆனாலும் மனுஷரில் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவனாக்கும். But there is a spirit in a man and the breath of the Almighty gives him understanding. Yes, my dear brother and sister. ஆதாமுடைய மூக்கிலே தேவன் ஊதினார், அவன் ஜீவாத்மாவானான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்கள் மேல் ஊதினார், அவர்கள் உணர்வுள்ளவர்களாக மாறினார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உணர்வு வர வேண்டும், ஒரு சென்ஸ் வர வேண்டும். சாம்ஸ் ஃபோர்டீன் டூ சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். இந்த உணர்வு எப்படி வரும்? ஏவாள் எந்த பழத்தை தொட வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னாரோ அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காதனால், saw that tree was good food, it was pleasant to the eyes, and tree desirable to make one wise. He, she took of its fruit and ate, and gave to Adam. He ate. என்ன நடந்தது தெரியுமா? அவருடைய மனுஷ உணர்வு வந்துச்சு. பாவத்தினால தேவனுடைய மகிமை விலகி போயிற்று. கண்கள் தெரிய ஆரம்பித்தது. தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து கொண்டார்கள். They were knows that they were naked. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வேத வசனத்தினால் அந்த அறிவு வர வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பது சொல்லுகிறது, உமது வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து என்னை உணர்வுள்ளவனாக்கும். வேதமே வெளிச்சம். ரோமர் ரெண்டு ஆறு சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தையும் புத்தியையும் தருகிறார். அறிவும் புத்தியும் அவர் வாயிலிருந்து வரும். அது எப்படி வரும்? நம்முடைய வாழ்க்கையிலே வேத வசனத்தை நாம் தியானிக்க அதிக நேரம் எடுத்துக்கொண்டோமானால் புத்தி வரும், அறிவு வரும், ஞானம் வரும். For the Lord gives wisdom from his mouth come knowledge and understanding. இளைய குமாரனுக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல் உண்டாயிற்று. அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வந்தான். Repent, kingdom is near. Give much more time to read and meditate the word of God. Sing songs when you are distressed. Praise Him always, Adonai. The Lord will set you free.